உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? ஒரு பொண்ணை போட்டு இந்த அளவுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க, நீங்கள் எல்லாம் மனுஷனா? ஆமாங்க, பிக் பாஸ் லைவ்ல நடந்த கொடுமை பாருங்க. பாருக்கு எப்படியெல்லாம் வந்து வச்சு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னேன், பாரு வந்து திரும்பி வந்துட்டாங்க, அவங்க வந்து டான்ஸ் ஆடுறாங்க விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. அது பொறுக்காதே கார்டனில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி இப்போ சமையல் பண்ணும்ல, போங்க போய் சமைக்குங்கன்னு சொல்லிட்டு இந்த பிரின்சிபல் சொல்கிறாங்க. பிரஜினுக்கெலாம் ஏன் வந்து இவ்வளோ நாளாக சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி கேரக்டர் வச்சுருந்தா லைஃப்லேயும் முன்னேற முடியாது, வேறு எங்கேயுமே முன்னேற முடியாது. ஸோ பிரஜின் சொல்கிறாங்க போய் சமைங்கன்னு சொல்லிட்டு. பாரு சொல்கிறாங்க குக்கிங் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும், எஃப்ஜே வேலை எதுவும் பண்ண முடியாது. ஸோ எனக்கு வந்து இப்போ பாத்திரம் நிறைய இருக்குது, இன்னொன்று சமைக்கவும் வேணும், ஒருத்தர் இருந்தால் நான் வந்து சமைச்சிருவேன் கடகடன்னு சொல்கிறாங்க. ஏன்னா தர்மலிங்கம் வருவாரா இல்லையான்னு தெரியாது பாருக்கு. அவங்களா போய் கேட்டுட்டு எதுக்கு நாஸ்கட் வாங்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாமே எல்லாரும் முன்னாடி நடக்குது கார்டனில். பிரஜின் வந்து அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் தான் பார்க்கணும், நீங்கள் தானே வார்டன், அப்போ நீங்கள் தான் பார்க்கணும். பாரு சொல்கிறாங்க இல்லைங்க எனக்கு புரியுது, ஆனால் நான் யாரை கூப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் அசைன் பண்ணுங்க டியூட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நான் என்ன பண்ணுறது? இப்போ ஒவ்வொருத்தராக கேட்குறாங்க, சாந்திரா நீ போறியா, ரம்யா நீ போறியா, எல்லாருமே வந்து இல்லை இல்லை நான் போகல நான் போகலன்னு சொல்கிறாங்க. யாரும் ஹம்பிளாக தான் கேட்குறாங்க, சார் நீங்கள் இந்த மாதிரி கேட்டால் யாருமே வரமாட்டாங்க, யாராவது அசைன் பண்ணுங்க சார்னு சொல்லும்போது யார் வேணாலும் நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க. அதுக்கு பாரு சொல்கிறாங்க, தர்மலிங்க சார் தான் வந்து இருந்தார், அவர் இப்போ வருவாரா மாட்டாரா தெரியல, நானே வந்து இப்போ கொஞ்சம் ஓகேயா இருக்கேன், பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அவர் வருவாரா இல்லையான்னு தெரியலையான்னு சொல்லும்போது நீங்களே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோத்து விடுறாங்க பாருங்க பிரஜின் பண்ண விஷயம். ஸோ பாரு கூப்பிட்றதுக்கு இல்லை நான் வரவே இல்லை, நான் இனிமேல் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற சொல்லிட்டாரா, அவ்வளோதான். இப்போ அமித்தும் வரமாட்டார் சமைக்கிறதுக்கு. அதுக்கு திருப்பியும் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் தான் போய் சமைச்சாகணும், உங்களுக்கு தானே டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரஜின் வந்து எகிர்றாங்க. பாரு வந்து எழுந்து போய் பிரஜின் பக்கத்தில் நின்று பேசுகிறாங்க, இப்போ எதுக்கு பக்கத்தில் வரீங்க, எதுக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விரட்டுறாங்க. பாரு திருப்பியும் சொல்கிறாங்க, இல்லை சார் எனக்கு வந்து யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருந்தால் தானே சமைக்க முடியும், இல்லைன்னா நான் எஃப்ஜே வச்சு என்ன பண்ணுறது, பாத்திரம் கழுவணும், க்ளீனும் பண்ணணும், குக்கிங்கும் பண்ணும், எனக்கு இன்னொன்று அந்த ப்ராசஸே தெரியாது, யாராவது சொல்லி கொடுத்தா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒருத்தர் கூட இல்லையா? இப்போ கனியை கூப்பிட்றாங்க ஃபஸ்ட்டு, ஐயோ எனக்கு தர சம்பளத்துக்கு இவ்வளோதான், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்காக தானே சமைக்கிறாங்க, இவங்க கொட்டிக்கிறதுக்காக தானே வந்து பாரு சமைச்சு போட போகிறாங்க, ஏதோ அவங்க தனியாக சமைச்சு தனியாக சாப்பிடவா போகிறாங்க? அப்போ ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாமே. இப்போ வேறு யாராவது இருந்தால் நாங்கள் வரோம், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், அட்லீஸ்ட் நான் சொல்கிறேன் நீ சம, அந்த மாதிரி ஒரு மோடில் வந்திருப்பாங்களே. பாரு வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் தான் சமைக்கணும் நீங்கள் தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ஷாக வந்து பிரஜின் பிஹேவ் பண்ணுறாரு பாரு கிட்ட. பாரு வந்து சரி நானே பண்ணுறேன்ப்பான்னு சொல்லிட்டு எஃப்ஜே கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஸோ அங்கே போயிட்டு வந்து உருளைக்கிழங்கு எடுத்து தண்ணியில் வாஷ் பண்ணும்போது அழறாங்க, லிட்ரலி வந்து அழறாங்க. அப்படியே எக்ஸ்பிரஷன் மூஞ்சில் தெரியுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. வீட்டில் தடி மாடு மாதிரி இத்தனை ஆம்பளைங்க இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா? ஒரு பொண்ணை போட்டு இப்படி இப்போ டார்ச்சர் பண்ணுறீங்களே, நீங்கள் உங்கள் வீட்லேயும் இப்படி தான் பண்ணுவீங்களா? அவள் என்ன வேணாலும் பண்ணட்டும், அவள் வந்து இப்போ அவங்களுக்கு சமைக்கிறது தான் போகிறாங்க, அப்போ என்ன பண்ணும்? இல்லை பாரு நீ சம, நாங்கள் வந்து சொல்கிறோம் நீ வந்து சமன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வந்து அங்கே ஒரு மனிதாபிமானமாக பேசுனாங்களா? அவங்க ஹியூமானிட்டின்னே கிடையாது அந்த வீட்டில் யாருக்குமே.